Old Tamil book line by line படிக்க வேணாம், சிலபஸ்ல இருக்கிற ஏரியா படிச்சுக்கோங்க. அதுக்கு பதிலாக ஓல்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டீங்கன்னா நீங்க ஓல்டு புக் மேலோட்டமா படிச்சாலே போதும். ஸோ கணிதம் என்னதான் போட்டு பார்த்தாலும் டுவெண்ட்டி மார்க்ஸ் தான் வருதுன்னா நிச்சயமா கணிதம் தெரியாத விஷயங்களை ஒரு டீச்சர்ஸ் மூலமா கத்துக்கிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கோர் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ நிச்சயமா நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அப்புறம் நிறைய வெரைட்டி ஆஃப் மேக்ஸ் சம். முதல்ல என்ன பண்ணுங்கன்னா ஒரு சம்மு என்ன மாடல்னு கண்டுபிடிக்கும் போத கத்துக்கோங்க. அதை கத்துக்கிட்டீங்கனாலே பாதி சக்சஸ். ஒரு எல்சிஎம்னா இவ்வளவு மாடல் தான், ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா இவ்வளவு மாடல் தான் அப்படின்னு முதல்ல தெரியணும். ஒவ்வொரு மாடலையும் ரெண்டு ரெண்டு சம்ம என்னால் போட முடியுதுன்னு தெரிஞ்சு ஒரு கான்ஃபிடென்ட் நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஆன்சர் பண்ணிடுவீங்க. சில பேர் அந்த மேக்ஸ் சம்மையே அங்கே நியூவா பாக்குறாங்க, அதுதான் உங்க ப்ராப்ளத்துக்கு காரணம். அது காரணம் என்ன, அவங்க ஒரு நாலஞ்சு மாடலே பார்த்துட்டு அதுதான் அந்த மாடல்னு நினைச்சுப்பாங்க. ஸோ இதுதான் ரீசன். எத்தனை மாடல் மேக்சிமம் இருக்கோ அத்தனை மாடலையும் பார்த்துருங்க. Thank you thank you Ilavarasan. எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வேண்டாம் பாலா. நிச்சயமா கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. எல்லாரும் மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க, எப்பெல்லாம் உனக்கு கவலை வருதோ அப்ப கண்ணை மூடி, கவலைகள் ஒருபோதும் வெற்றியை தருவதில்லை. இப்ப ஏன் நம்ம ஒரி பண்ணிக்கிறோம், குடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆகக்கூடிய வேலை என்னங்கிறத பாருங்க, அதுவே போதும். சரியா சார்? நோட்ஸ் எடுத்து படிக்கணுமா? தாராளமா படிங்க. கொஞ்சம் டஃப்பான சப்ஜெக்ட்டுக்கும் ஸ்கோரிங் சப்ஜெக்ட்டுக்கும் நோட்ஸ் எடுத்து படிக்கலாம். பட் எல்லாத்துக்கும் இனிமே நோட்ஸ் எடுத்து படிக்க டைம் கிடையாது. ஒரு சில சப்ஜெக்ட்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு தேவையானது பண்ணுங்க. பைலிங்குவல் ஆர்டிக்கல் மைண்ட்ல வைக்க என்ன படிக்கிறதுன்னா கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணுங்க. அதாவது தொடர்பு படுத்தி படிச்சு பாருங்க. ஆளுநரும் கவர்னரும், பிரைம் மினிஸ்டரும் முதலமைச்சர், இப்படி தொடர்பு படுத்தி படிச்சு பாருங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு பார்ட்டை மனப்பாடம் பண்ணி அதுக்குள்ள இருக்கிறத ஒரு ஜோடியா சொல்லி பாருங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் மூலமா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு எயிட்ல இருந்து டென் ஹவர்ஸ் கம்பல்சரியா படிச்சாகணும் இந்த குரூப் ஃபோர் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. சார் ஒரு திருக்குறள் சொல்லுங்க அப்படின்றாங்க. ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை, இழி ஒருவர்க்கு அஃதிறந்து வாழ்த்தும் எனல். இந்த குறள் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தோராவது குறள். இந்த குறள் எனக்கு ஏன் பிடிக்கும்னா, நம்மளால முடியும்னு நினைக்கிறது தான் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில பெருமையை தேடி தரும். என்னால முடியுமான்னு நினைக்கிறது அவனுக்கு இழிவை தான் தேடி தருமே தவிர அதனால அவனுக்கு எந்த முன்னேற்றமும் வரப்போறதில்லை. அதனால எப்போதுமே திங்க் பாசிட்டிவ். என்னால முடியுங்கிற எண்ணம் மட்டும்தான் உன் லைஃப். அதுதான் ஒளி ஒருவருக்கு உள்ள வெறுக்கை, ஒருவனுக்கு புகழை தேடி தருவது அவன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உறுதி. அந்த உறுதியை எல்லாரும் இம்ப்ரூவ் பண்ணுங்கன்னு இந்த இடத்துல கேட்டு. சரியா? நிச்சயமா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் உஷா. பிரேம், ஒரு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு எப்படி படிக்கிறது? மறுபடியும் டைம் டேபிள போடு, முதலையும் மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பி, வேற வழியே இல்லை. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணு. நீ வந்து ஒரு வருஷம் இடைவெளி ஆயிட்டேன்னு வருத்தப்படாத, ஏற்கனவே முன்னாடி படிச்சது தானே அப்படிங்கிற மனநிலையில படி. நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன், என்னால சீக்கிரம் பிக்கப் பண்ண முடியும் அப்படிங்கிற பாசிட்டிவ் தாட்ல அப்ரோச் பண்ணு. ரொம்ப கேப் ஆயிடுச்சுன்னு நெகட்டிவ் தாட்ல அப்ரோச் பண்ணாத. ஓகேயா? Current events last six month prepare பண்ணுங்க. திருக்குறள் முழுமையா நடத்திடுறேன் டைம் கிடைக்கும் போது.